என் பேர் டில்லி ராணி. நான் 14 வருஷம் மேலே இந்த தியானத்தில் இருக்கேன். தியானத்துக்கு முன்னே சாதாரண ஒரு பிஆர்சி சேரிட்டியில் ஒர்க் பண்ணேன். தியானத்துக்கு வந்துட்டு எனக்கு குரு வந்து பிண்டி ஐயப்ப பிண்டி, அவர் பாரதி நகரில் இருந்தார். அவர் தான் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து பிஇ படிச்சுட்டு இருந்தார். அப்போ வந்து இதெல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோலாம் இப்போ வந்து பிஇ படிக்கிற எங்கள் சில்ட்ரன் எங்கள் ஆளுங்கெல்லாம் வந்து பொழுதுபோக்காக அதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பான். இவர் என்ன இந்த இதில் இப்படி சொல்கிறாரே சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அவரை பற்றியெல்லாம் தெரிஞ்சேன். இல்லை மேடம், எனக்கு சர்வீஸ் பண்ணுறதுல ஆசை, நீங்கள் தியானம் பண்ணி நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கன்னாரு. அதே மாதிரி நான் தியானம் பண்ணேன். அதே மாதிரி சர்வீஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். சுனிதா மேடம், அவங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்து எங்கள் தியானம்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி போயிடுச்சு லைஃபு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு 2006ல் 7ல் வந்து எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிது. எல்லாம் பொருளாதார ரீதியாக சரி. முதல்ல முதல்ல நான் வந்தது வந்து சைனீஸ் ப்ராப்ளம். எனக்கு வந்து அப்படியே கொட்டிகிட்டே இருக்கும். அந்த தேங்காய் தடவை கூட அவ்வளோ யோசிப்பேன். சில பேர்லாம் இதெல்லாம் நல்லா இருக்கு பார்த்து பொறாமப்படுவேன். ஐயோ, நம்ம தேங்காய் தடவுறோம், இவங்கெல்லாம் நம்ம தடவ முடியல, அவங்க தேங்காய் தடவுறாங்களேன்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து எனக்கு சைனீஸ் ப்ராப்ளம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். அதுக்காக வேண்டி சித்தா வைத்தியம், இங்கிலீஷ் மெடிசன் இதெல்லாம் நான் பார்த்துருந்தேன். பட் எதுவும் க்யூர் ஆகலை. அதுக்கப்புறம் இந்த தியானத்தில் வந்த பிறகு தான் எனக்கு வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளே எனக்கு இதாகிடுச்சு. அதோடு இல்லை, மற்றவங்களுக்கு நான் தியானம் சொல்லி கொடுக்குறது இதுதான் பண்ணிகிட்ருக்கேன். பட் இப்போ வந்து நான் வந்து போன வருஷம் தான் ரிட்டையர்மெண்ட் ஆனேன். ரிட்டையர்மெண்ட்டு அதுக்குள்ளே என் பொண்ணு டெலிவரி இருந்தால் அதுக்காக பெங்களூர் 8 மாதம் ஓடிடுச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகியிருக்கேன். என் பையன் இருக்கான், அவனுக்கு தான் நான் மேரேஜ் பண்ணணும். ஸோ இப்போ நான் கொஞ்சம் பிஎம்சிக்காக நிறைய ஒர்க் பண்ணணுன்ட்டு இருக்கேன் நான். இப்போ வந்து நான் 41 டேஸ் அதை சுருக்கமாக சொல்லியிருக்கேன். 41 டேஸ் 41 ஹவுசஸ்க்கு நான் வந்து தியானம் சொல்லி கொடுக்கலான் இருக்கேன். யார் யார் விருப்பமாக இருக்கவங்க அவங்க நீங்கள் வந்து பேர் கொடுத்தீங்கன்னா நான் அவங்க வந்து நான் சொல்லுவேன். நீங்கள் அந்த சரௌண்டிங்கில் நீங்கள் மற்றவங்களாம் கூப்பிட்டு நீங்கள் சொல்லலாம். அந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன், அது பண்ணலான்ட்டு இருக்கேன். அது வந்து எப்படி இந்த தாட் வந்ததுன்னா, அந்த தியான மகா யக்னத்தில் 4 டேஸ் இருந்தோம். 4-5 நாள் 4-5 எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நான் இருந்தோம். நாங்கள் எப்பயுமே வருவோம், நாங்கள் குரூப் குரூப்பாக வருவோம். நாங்கள் எவ்ரி இயர் வர்றது உண்டு. ஸோ அதனால் நான் வந்து அங்கே நான் எனக்கு தியானத்தில் எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் இந்த சர்வீஸ் பண்ணலான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ரேலி பண்ணலான் இருக்கேன். அந்த அநேகமாக ஜனவரியில் இருக்கும்னு நினைக்கிறேன். கேசவன் சார் வந்து மீட் பண்ணி அவர் அங்கே பர்மிஷன்லாம் கேட்கணும். ஸோ அதெல்லாம் பர்மிஷன் பண்ணி ஜனவரி மிடில் வைக்கலான் இருக்கேன். அதுதான் ரெண்டு இன்ஃபர்மேஷன். அது சொல்கிறதுக்காக தான் நான் இது பண்ணுறேன். யார் யார் விருப்பமோ அதெல்லாம் பண்ணுங்க, சொல்லுங்கள். இந்த அதாவது டில் டெத்து வரைக்கும் என்னுடைய சர்வீஸ் பண்ணணும்னு இருக்கேன். அது நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். தியானம் பண்ணுறவங்களும் நீங்களும் நல்லா தியானம் பண்ணுங்கள், பிரச்சாரம் பண்ணுங்கள். நேற்றுக்கு ஒரு எனக்கு சாட்டர்டே நான் வந்து கோயிலில் நான் சொல்லித் தருவேன். மண்டே வெட்னஸ்டே வந்து பசங்கள்லாம் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு சொல்லித் தருவேன். டியூஷன் சென்டருக்கு போகிறேன் நான். இப்படி நான் சொல்லிட்டுருக்கேன். அவங்களும் வந்து பேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேற்றுக்கு வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன அனுபவம், அது உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கோயிலில் வந்து தியானம் சொல்லி கொடுக்கும்போது ஒரு அம்மா வந்து ஃபுல்லாக ஜடை, அப்படியே ஃபுல்லாக ஜடையாக இருக்கும். அது பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, ஃபுல்லாக ஜடையாக இருக்கான். அவங்க வந்து போன வாரம் 2 வாரத்துக்கு முன்னே பார்த்துருக்கேன். நான் போனேன்னா கோயிலில் போனேன்னா மற்றவங்களாம் வருவாங்க, அவங்களை உட்காந்து தியானம் சொல்லி கொடுக்குறது உண்டு. அப்படி இருக்கும்போது நான் அவங்கள கூப்பிட்டேன், 2 வீக்ஸ் பிஃபோராக கூப்பிட்டேன். அவங்க வந்து இல்லைங்க நான் வேலையாக இருக்கேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நேத்திக்கு அந்த அம்மா வந்தாங்க. நான் மற்றவங்களாம் சொல்லி கொடுக்கும்போது வந்து சிரித்தாங்க. சிரிச்சுட்டு அப்புறம் தியானம்லாம் அவங்க வந்து கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறம் வந்து அவங்க வந்து உட்காந்தாங்க. உட்காந்துட்டு என்ன மேடம் தியானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். நான் அப்போல்லாம் நான் கூப்பிடலை, அவங்களே வந்து உட்காந்துட்டாங்க. அவங்க வந்து சின்ன வயசில், அதாவது அவங்க பையன் பொண்ணு, ஒரு பொண்ணு இருக்கா, 5 வயசுலேயே அவங்க ஹஸ்பண்ட் விட்டுட்டு போயிட்டாங்களாம். ஸோ அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்களாம். அவங்க கொஞ்சம் மேலே மேலே வரணுன்னா அவங்க வந்து என்னது, அவங்க வந்து முதல்ல துணி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அங்கே உள்ள ஐயரோ அவங்களாம் கொஞ்சம் இவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து நேச்சுரலாக இயற்கையாகவே கொஞ்சம் சக்தி இருக்கும், இருக்குல்ல சார்? எஸ். அந்த அளவுக்கு அந்த அவங்க இந்த ஆறா இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஐயர் வந்து பணக்காரெலாம் வந்து உட்காந்து உங்களை மாதிரிலாம் ஆட்கள்லாம் உட்காந்துருப்பாங்கம்மா. என்னை பார்த்து வந்து அவர் ஸ்பெஷலாக கவனிச்சார். கவனிச்சதெல்லாம் மாலையெல்லாம் போட்டு எனக்கு இது பண்ணார். நீங்கள் சக்தி உள்ளவங்க, உங்களுக்கே தெரியாது. அப்படியா, எனக்கே தெரியாது. அப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் வந்தது எனக்கு. அப்புறம் வந்து நான் வந்து அதாவது என்ன சொல்கிறது, யாராவது இந்த ஜோசியம் சொல்லுவாங்களே, அதாவது என்ன சொல்கிறது கரெக்டாக, நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து மறுவல் சொல்லுவாங்க. அந்த குறி சொல்கிறாங்க, குறி சொல்கிறாங்க, அதெல்லாம் மற்றதெல்லாம் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேம்மா அப்படின்னு. அன்றைக்கி நீங்கள் கூப்பிடும்போது நான் வரல. இன்றைக்கி நான் வந்து ஈஸ்வரன் நான் சுற்றும் போது ஈஸ்வரன் சொல்கிறாரு எனக்கு, அந்த என் மக உட்காந்து தியானம் சொல்லித்தரா, நீ போய் அங்கே போய் கேளு. எனக்கே உடம்பே சிலிக்குது. கேளு, நீ போய் கேளு, அவங்கள போய் கேளு, நீ உட்காந்து கேளு அப்படின்னு அப்படி சொன்னாம்மா. அதனால தாம்மா நான் வந்து உட்காந்தேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாக வந்துச்சு. அது மாதிரி உண்டா சார்? அது மாதிரி எனக்கு அப்படி அந்த மாதிரி வந்து வந்தேன், நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க.
எனக்கு ஃபீல் ஆகுது.
இந்த மாதிரிலாம் சொன்னேன். அவங்கள உட்காந்து தியானம் ஒரு 10 நிமிஷம் பண்ணாங்க. அப்புறம் எனக்கு ஒளி தெரிஞ்சதுமா, எனக்கு ஈஸ்வரனே வந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொருத்தவங்க இன்றைக்கி 3 பேர் வரதா இருந்தது, நியூ கமர்ஸு அடுத்த வாரம் வருவாங்க. 3 பேருக்கு சொல்லியிருக்கேன், அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து வருவாங்க அப்படி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. அதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
நானும் இங்கே மெடிடேட்டராக வந்தவங்க தான். அதாவது நம்ம கொரோனா பேட்சுன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி வந்தவங்க தான். எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டர் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்தோம். முக்கியமாக இங்கே வந்து முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த சர்வீஸை பற்றி. நம்ம தியானம் வீட்டில் பண்ணுவோம், சத்சங்கம் கேட்குறோம், புக்ஸு நம்ம வாங்கி படிக்கலாம், இல்லை ஆடியோ புக் வருது, எவ்வளோ செய்யலாம். ஆனால் இந்த சர்வீஸ் நம்ம என்ன பண்ணுறது, நம்மளால் போய் பண்ண முடியலன்ற தாட் நிறைய பேருக்கு வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்மளோட பிஎம்சியில் சர்வீஸ் பண்ணுறதுன்னா முதல்ல வீடியோ பார்த்தோன்னா ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு என்னால் அடிக்க முடியாதுன்னா வெறும் ஒரு லைக்குக்கு ஒரு சின்ன பட்டன் தொடலாம், ஷேர் பண்ணலாம். இதுவே மிகப்பெரிய சர்வீஸ். ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே ஃப்ரீயாக பண்ணுறோம். நம்ம எவ்வளோ தூரம் ரீச் கொடுக்கணும், அதுதான் நமக்கு தேவை இல்லைங்களா? அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த கடவுளோட இதுவே நீ வந்து உட்காந்து பேசுகிறாங்க. நிஜமாக நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைங்க தான். நம்மளோட எல்லாருமே கடவுளோட குழந்தைங்க, நமக்கு தெரியாமல் மட்டும்தான் இருக்குது. அதுபோல் இதில் சர்வீஸில் எனக்கு நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன், இல்லை எனக்கு கம்ப்யூட்டரை பற்றி தெரியும், ஏதாவது நாலேஜ் இருக்குது, என்னால் சர்வீஸ் நான் வீட்டிலேருந்து பண்ண முடியுமா? பணம் தான் கொடுக்கணும், பொருள் தான் கொடுக்கணும்னு இல்லை. தானன்றது நம்ம அறிவு தானமும் மிகப்பெரிய முக்கியமானது. எனக்கு இந்த ஒர்க் என்னால் பண்ணித்தர முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணுங்கள். அது உங்களுக்காக பண்ணுறீங்க, நீங்கள் யாருக்காகவும் பண்ணலை. உண்மையிலே அதை உங்களை நீங்கள் ஒசத்துறதுக்காக பண்ணுறீங்க. அப்போ அதை நம்ம முக்கியமாக வச்சுக்கணும். இங்கே வந்துட்டு போனீங்க, ஒரு ஆள் ஒரு 10 பேருக்கு சொன்னீங்கன்னு வைங்க, அது எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு வியாபாரம்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தர் வாங்குங்க 10 பேருக்கு, 10 பேருக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்துடும் அப்படின்வாங்க. நமக்கு அவ்வளோ புண்ணியம் வரப்போகுது, நம்மளோட ஸ்டேஜ் உயரப்போகுதுன்னா நீங்கள் பண்ணக்கூடியது பகிர்தல். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இது எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக அது மிகப்பெரிய ரீச் கிடைக்கிது. இப்போ நான் ஆஃபீஸ்க்குள்ளே வந்த பிறகு தான் எனக்கு அது தெரியுது, இது நம்ம ஏன் இவ்வளோ நாள் பண்ணலைன்னு தோணுச்சு. அதை முக்கியமாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. யாராவது உங்களுக்கு கேட்டாங்கன்னா முதல்ல அதை பண்ண சொல்லுங்க. இல்லை ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குன்னா எந்த சர்வீஸ்க்கும் நாங்கள் இங்கே தயாராக இருக்கோம். உங்களால் நீங்கள் ரெக்கார்டிங் கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம், வீட்டிலேருந்து கிளாஸ் எடுக்கலாம், இல்லை ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்கலாம், இல்லை ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த இதுவுமே இல்லாமல் நீங்கள் பண்ண முடியும். சரிங்களா? நம்மளால் இந்த தானம் தான் இல்லை, எல்லா தானமும் சர்வீஸ் தான். ஓகேங்களா? அதை சொல்லணும், அவங்க சொல்லும் போது தோணுச்சு.
மேடம், ரேலி பற்றி சொல்லிடுங்க.
ஆமாம், ரேலி வந்து வெஜிடேரியன் ரேலி நடக்குது.
ரேலியும் ஏற்பாடு பண்ண.
நானும் ஒரு 2-3 இது கலந்துருக்கேன். அதுலேயும் நம்ம கண்டிப்பாக வந்து அதில் கலந்துக்கணும். நம்ம ஏரியாவில் நடக்கும் போதாவது அட்லீஸ்ட் போகலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து ஆளுங்க பார்ப்பாங்க, எதுக்காக இவங்க குரல் கொடுக்குறாங்கன்னு பார்க்குறாங்க. நம்மளால் ஒரு ஆள் மாற்றம் அடைஞ்சால் கூட அது நமக்கான ஒரு இதுதான் இல்லைங்களா? அவங்க பார்க்கட்டும், நம்ம சொல்கிறது நம்ம சொல்கிறதோட வேலை தான். இதை சொன்னால் மாறுவாங்களா அந்த தாட்டே நமக்கு வேண்டாம். நம்ம செய்ய வேண்டிய வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவங்க மாறுறாங்க மாறலன்றதை பற்றி நமக்கு எண்ணமே வேண்டியதில்லை. சரிங்களா? முதல்ல நம்ம மாறுறதே பெரிய விஷயம். நம்ம மாற்றம் அடுத்தவங்களோட மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். எல்லாத்துலேயும் கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. வீட்டிலேருந்தே நிறைய கலந்துக்கலாம். எத்தனை செஷன் நடக்குது, எத்தனை பேர் அட்டன் பண்ணுறீங்க, நீங்கள் எத்தனை பேர் வரீங்களோ அதை பொறுத்து தான் அத்தனை பேருக்கு அது ரீச் ஆகும் இல்லைங்களா? அதை நீங்கள் பண்ணீங்கனாலே அதுவே மிகப்பெரிய சர்வீஸ். Thank you.